இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, கனமழை காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்படுவதாக உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கனமழை காரணமாக காரைக்கால் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டிருப்பதாக உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வீரகுமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தென்மேற்கு வங்கக்கடல்ல நிலவி வரக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால தமிழ்நாட்டுல அடுத்த ஆறு நாட்களுக்கு பரவலாக மிதமானது முதல் கனமழைக்கும் ஒரு சில மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கும் என வானிலை ஆய்வு மையமும் தனியார் வானிலை ஆய்வாளர்களும் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில நேற்றைய தினம் சென்னையில பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில இன்றைய தினத்தை பொறுத்தவரையில காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள்ல பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர்கள் தற்போது உத்தரவிட்டிருக்கிறார்கள். மாவட்டங்கள்ல இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பகுதியினுடைய தாக்கத்தால பல பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில காரைக்கால்லையும் மயிலாடுதுறையிலையும் இரண்டு மாவட்டத்திலையும் காலை முதலே மழையானது அதிகாலை முதலே தொடர்ந்து பெய்து வரக்கூடிய காரணத்தினால இந்த இரண்டு மாவட்டத்தில் செயல்படக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து அந்தந்த மாவட்டங்களினுடைய ஆட்சியர்கள் தற்போது உத்தரவிட்டிருக்கிறார்கள். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.